Hi friends, Pandian store serial next ப்ரோமோவில் நம்ம கதிர் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக கோவப்படுறாரு பாண்டியன் ராஜியை கேள்வி கேட்கறதுனால. அது மட்டும் இல்லை, ராஜியோட வீட்டில் இருக்கிறவங்க எல்லாரும் உங்கள் மருமக சம்பாதிச்சு எடுத்துகிட்டு வர்றதுல தான் சோறே சாப்பிட்றீங்களா அப்படின்னு ரொம்ப கேவலப்படுத்தி பேசுகிறாங்க. போதா குறைக்கி என் பொண்டாட்டியோட நகையை வேற திரும்பவும் வாங்கியிருக்கீங்க, ஏற்கனவே அவள் எடுத்துகிட்டு வந்ததெல்லாம் தின்னு அழிச்சிட்டான் அவன் பையன் அப்படின்லாம் சொல்லி ரொம்ப மோசமாக நடந்துக்கிறாங்க. இப்படி கூட பேசுவாங்களா பெத்த பொண்ணு வாழ்கிற வீட்டில் அப்படிங்கிற மாதிரி ரொம்ப மோசமான கேள்விகள், அதாவது வார்த்தைகளை யூஸ் பண்ணி கேள்வி கேட்டுட்டு அவமானப்படுத்திட்டு போயிடுறாங்க. அந்த கோபத்தில் ராஜியை ஏன்பா இப்படி ஒரு காரியத்தை பண்ண, எதுவாக இருந்தாலும் நீ என்கிட்ட சொல்லிட்டு பண்ணணும்னு நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன்ல, எப்படியோ இந்த வீட்டில் இப்போதைக்கு மயில் இல்லை, மயில் இருந்திருந்தால் அந்த விஷயம் எப்படியாவது கசிஞ்சு என் காதுக்கு வந்திருக்கும், அவள் இல்லாததுனால இப்போது எதுவுமே எனக்கு தெரியாமல் போச்சு, இப்படி ஒரு காரியத்தை பண்ணி உங்கள் குடும்பத்து முன்னாடி என்னை அவமானப்பட்டு நிற்க வச்சிட்டல, இவ்வளவு நாள் உன் அத்தை கூட நான் வாழ்ந்திருக்கேன், ஆனால் ஒரு நாள் கூட அவங்க முன்னாடி என்னை அவமானப்பட விட்டதே இல்லை அவ அப்படின்ற மாதிரி ரொம்ப மனசு வந்து பேசிக்கிறாங்க. போதும் நிறுத்துறீங்களா அப்படின்ட்டு கதிர் வராரு. எல்லாரும் என் அம்மா மாதிரியே இருப்பாங்களா, எதுக்காக இப்போ அந்த பொண்ணை திட்டுறீங்க அப்படின்றாங்க. அவள் என்ன காரியம் பண்ணியிருக்கான்னு தெரியுமாடா அப்படின்னு சொல்கிறாங்க. வீட்டில் செலவுக்கு பணம் கொடுக்க மாட்டேன்னு சொல்லும்போது உங்களுக்கு அறிவு இல்லையா, அறிவு இல்லாமல் சொல்லிட்டீங்களா, இல்லை சுயநினைவு இல்லாமல் சொல்லிட்டீங்களா? அப்படி சொன்னதுனால தானே நான் என் பொண்டாட்டி செலவையும் என் செலவையும் பார்த்துக்கிறேன்னு வேலைக்கு போனேன், அதனால தானே எனக்கு பாரமாக இருக்கக்கூடாது, எனக்கு ஏதாவது ஒரு வகையில் சப்போர்ட் பண்ணணும்னு அந்த பொண்ணு டியூஷன் எடுக்கிறேன்னு சொல்லிச்சு, எடுக்க விட்டீங்களா? உங்களெல்லாம் கேட்டு தானே பண்ணுறேன்னு சொல்லிச்சு, ஆனால் நீங்கள் விடலை, அதுக்காக மறைச்சி பண்ணணும்னு நினைக்கிறா. இதில் என்னங்க தப்பு? உங்கள் பொண்டாட்டிக்கு ஏதாவது ஒன்றுனா நீங்கள் விட்டுடுவீங்களா? அது மாதிரி தான் என் பொண்டாட்டி எனக்காக பண்ணணும்னு நினைக்கிறா, நீங்கள் எந்த உரிமையில் அவளை கேள்வி கேட்குறீங்க, எந்த செலவும் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு அப்படின்னு கேட்குறாரு. நம்ம பாண்டியனுக்கு அப்படியே முகத்தளிச்ச மாதிரி இருக்குது. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுதுன்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள்.